திபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாः முனமத்தியமாஹ அஸ்மத் ஆச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். இன்றைய தினம் ஒரு இனிமையான நாள், மேன்மையான நாள். ஒரு உத்தம பாகவதர் குடிலுக்கடியேன் முன்னாடி சாத்தியுள்ளோம். ஆழியாறு ரொம்ப விசேஷமான புனிதமான நம் பாரத பூமியிலே பாரத கலாச்சாரத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஆறு இது, ஆழி ஆறு மலை. இந்த தீரத்திலே இந்த உத்தம பாகவதரை பார்க்குறச்ச அவ்வளவு சந்தோஷம். ஏன்னாக்க பச்சை பசேல் என்று ஆண்டாள் தாயார் கூறியது போல அவ்வளவு அனுபவிச்சுட்டு இருக்கிற பாகவதர் இவர். தாயாரையும் அனுபவிக்கிறார், பெருமாளையும் அனுபவிக்கிறார், பாரத தாயையும் அனுபவிக்கிறார். எதற்காக இவர்களுடைய குடிலில் வந்தோம் என்றால், மார்கழி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள முப்பதும் தப்பாமே என்கின்ற ஒரு வைபவத்திற்காக இவரையும் இவரை சார்ந்த அனைத்து பக்த பாகவதர்களையும் அழைக்க வேண்டியே வந்தோம். தாயாருடைய அனுகிரகம் இது. ஏனெனில் நாம் ஒருத்தர் கிரகத்து போகின்றோம் என்றால் அவர்களுடைய பாவங்களும் தாயாரையே நினைத்தும் பெருமாளையே நினைத்தும் வாழ்பவர்கள் இல்லத்திற்குத்தான் செல்கின்றோமே ஒழிய மற்றவர்களுக்கு அல்ல. மடங்களுக்கோ கோயில்களுக்கோ செல்கின்றோம். முன்னமே கூறியது போல இவர் ஒரு உத்தம பாகவதர். என்ன பெருமாளையே நினைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். இவர்களுக்கும் இவளை சார்ந்த அனைவருக்கும் ஆண்டாள் தாயார் ரெங்கமன்னார் கிருபாகடாட்சம் பரிபூர்ணமாக கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஆசீர்வதிக்கின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு தீர்க்காயுஷ்மான் பவ மனோவிஷ்ட சித்தித்தம். சரியா? அதனால் இந்த சிரவணம் கிடைக்கிறதே, இந்த கிடைக்கிறது எந்த காரணம்னா, எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் ஏழு பிறவிக்கு முன்னாடி எந்த ஜென்மத்திலேயோ நம்ம துளி ஏதோ பகவத் கிருபையில நமக்கு என்னையும் ஒரு பொருளாக்கின்ற சொல்றார்.
ம்.
அந்த மாதிரி நமக்கு ஒரு பொருளாக நினைச்சி இவரை உணர்ந்து விட்டுட்டார். இந்த நாம கேட்டுன்றது சரிதானா?
கண்டிப்பா.
இல்லைன்னா இவர் இங்கே வரக்கூடிய சூழ்நிலை இல்லை.
ம்.
அருப்புக்கோட்டையில் உட்காந்துருப்பார், எங்களெல்லாம் விட்டு இங்கே வந்துவிட்டார்.
ஆமா.
இல்லை எப்போதும் பஜனைக்கு வருவார்.
ஆமா.
இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைனால் இங்கே பண்ணிட்டு இருக்காரே என்ன, அதனால தான் அதனால தான் இங்கே வர முடியுது, மற்ற வர முடியாது.
ஆமா. கண்டிப்பா. எந்நேரம் அதான் பண்ணிட்டே இருப்பார்.
அதான் உத்தம பாகவதர்னு. எல்லா பாகவதாலும் இருக்கா, இவர் ஒரு உத்தம பாகவதர். அதனால் இவ்வளோ கிலோமீட்டர் தாண்டி வந்து கூப்பிட வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா பகவான் இருக்கார், சரியா? எத்தனையோ பேர் இருக்கா, அது விஷயம் வேற. இங்கேருந்து வரக்கூடிய சூழ்நிலை தான். தாசன் தாசன் இருக்கட்டும். அப்போலேருந்து திருநா எடுத்துட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதனால் கிருஷ்ணா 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 பாண்டுரங்கா ஆயுஷ்மான் பவ மகாவிஷ்ணு சித்தியர்த்தம் சர்வாதிஷ்ட மகாவிஷ்ணு பிரசாதா சித்தரஸ்து.
ஏதாவது கொஞ்சம்
ஆச்சு.
கொஞ்சம்
ஒல்லப்பட்டி தீபா.
அவங்களுக்கு தெலுங்கு தெரியாது.
ம். இல்லை, புரிஞ்சுக்கும். நீங்கள் பேசுறதெல்லாம் புரிஞ்சுக்கும்.
அவ்வளோதான். சரி, இது ஒரு ஜூன் ஒன்றாந்தேதியிலேருந்து குடி வந்தோம். அங்கே முன்னாடி இருந்ததெல்லாம் இது வாடகைக்கே இருந்தது.
ம்
இது இப்போ தான் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது வாங்கி வாங்கி ஒரு இது வந்து நம்ம சாமி வந்து அஞ்சாவது ப அஞ்சாவது பஜனையாக செஞ்சுட்டீங்க.
சரி, சந்தோஷம். லேண்டு நான் சொந்தமாக வாங்கணுன்னா வர வேண்டியதுன்னு இருக்குது. திருமணம் தான் கேட்டேன்.
சரி, சாப்பிடலாம்
நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க பிள்ளைங்கெல்லாம்.
ஆயுஷ்மான் மகாவிஷ்ணு அவசியம்மா
பிள்ளை நல்லா படித்து ஒரு வேலைக்கு எக்ஸாம் எழுதியிருக்குது. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது ரிசல்ட்டு.
கிடைச்சோம் கிடைச்சோம்.
உங்கள் ஆசீர்வாதம்.
தம்பி.
வீடியோ எடுத்துகிறேன்.
சாமி வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கண்ணம் பாவைக்கு சாற்று நீராடினான். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறு பெய்து ஓங்கு பெரும் சென்னால் லோடு கைதுகுல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதேவி சேர்த்தமலை பற்றி வாங்க புடன்மைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
உங்களை போதில் மலரை கண்படுத்த தேங்காய் கண்ண சேர்த்தமலை வாங்க. செல்வம்
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
வாங்க.